Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட காருண்யா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி நாலு. ஏழ்நூற்றி இருபத்தி நாலுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு பதினாறு அறுநூற்றி பதினாறு. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், ஆறு எடுத்திருந்தோம் பார்த்தீங்கன்னா பி போர்டில் கொடுத்துட்டோம், அது ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது ஒன்று கொடுத்துருக்கோம், அது சி போர்டில் கொடுத்துருக்கோம், அது பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா டபுள் ஒன்று கொடுத்துருக்கோம், டபுள் டூ கொடுத்துருக்குறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா டபுள் சிக்ஸ் ஏசியில். சரி, நம்ம இன்றைக்கு வெற்றி நம்பர் இல்லை. சரி, நாளைக்கு இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் வாங்க. இருபதாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு பதினாறு. நண்பர்களே, இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சமூர்த்தி கம்பெனி கம்பெனி பார்த்தீங்கன்னா Samurthy Samurthy company draw number பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று. ட்ரா நம்பர் இருபத்தி ஒன்றுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C. A board பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது ஆறு, ஏ போர்டில் ஜீரோ அல்லது ஆறு, பி போர்டில் ரெண்டு அல்லது ஏழு, சி போர்டில் ஒன்று அல்லது நாலு. நண்பர்களே, A B C, A board zero ஆறு, பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு ஒன்று நாலு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். ஆல் போர்டு பார்த்திங்கன்னா நாளைக்கு ஆறு அல்லது ஏழு, கேமில் ஆறு அல்லது ஏழு கண்டிப்பாக உள்ளது நண்பா. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தரலாம். ஏபி போர்டில் ஜீரோ எட்டு நாற்பது அறுபத்தி ஆறு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஏசியில் பதினொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் ஆல் போர்டில் ஜீரோ ஏழு. நாளைக்கு டூ டிஜிட்டில் ஜீரோ ஏழு ஆல் போர்டாக கெஸ் பண்ணி கொடுக்கணும் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பரில் ஆறுநூற்றி எழுபத்தி அஞ்சு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஐநூற்றி அறுபத்தி ஏழு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஐநூற்றி அறுபத்தி ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சமுர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் இருபத்தி ஒன்றுக்கான த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் ஜீரோ எழுபத்தி ஏழு இரநூத்தி இருபத்தி ஒன்று நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. அடுத்தது பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தி ஆறு எட்நூற்றி அறுபத்தி நாலு. அடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூறு எட்நூற்றி நாற்பத்தி ஏழு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டில் ஜீரோ எழுபத்தி ஏழு இரநூத்தி இருபத்தி ஒன்று நானூற்றி தொண்ணூற்றி ஏழு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தாறு எட்நூற்றி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூறு எட்நூற்றி நாற்பத்தி ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தலாம். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாலு டி போர்டு பார்த்தீங்கன்னா A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக ஜீரோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது நண்பா. மிஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.